Soul's Journey audio 56, voice Chandrakala. So இப்போ இங்கே இந்த மோட்சம் இல்லாத நிலை, இந்த நிலைகள் பற்றி இன்னும் நம்ம அழகாக தெரிஞ்சுக்கிறோம். ஸோ ஆன்மா வந்து இந்த மோட்சம் இல்லாத நிலை, மோட்ச நிலை, இந்த ரெண்டு நிலைகள்லையுமே மாற்றி மாற்றி ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மோக்ஷா அண்ட் நான் மோக்ஷா இந்த நிலைகளில் ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கும். இப்போது பாடி மைண்ட் ஸ்டேட்டில் நம்ம இருக்கோம்னா நேச்சுரல் நான் மோக்ஷா ஸ்டேட்டில் இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். மைண்ட் அண்ட் சோல் ஸ்டேட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா நேச்சுரல் மோக்ஷா ஸ்டேட் அப்படின்னா நம்ம அந்த மோக்ஷ நிலையில் இருக்கோம் அப்படின்னு புரிஞ்சுக்கணும். எப்போ பாடி, மைண்ட் அண்ட் சோல் இந்த மூன்று நிலைகள்லையுமே நம்ம இருக்கோம்னா மோக்ஷா அண்ட் நான் மோக்ஷா ரெண்டு நிலைகளுமே சைமல்டேனியஸாக ஒரே வாட்டி நமக்கு வந்து இருக்கு. நோயிங் அண்ட் அன்னோயிங் ரெண்டு நிலைகளுமே இருக்கு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். So body, mind and soul ஸ்டேட்டில் நம்ம விழிப்புணர்வோட ரெண்டு நிலைகள்லையுமே இருப்போம். இதுதான் நம்ம அழகாக புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே ஆன்மா வந்து எப்பவும் மைண்ட் சோல் ஸ்டேட்டில் தான் இருக்கும். எப்போன்னா ஆஸ்ட்ரல் வேர்ல்ட்ஸில், காரண உலகங்களில், மற்ற தலங்களில் எல்லாமே, அதர் டைமென்ஷன்ஸில் எல்லாமே வந்து ஆன்மா எப்படி இருக்கும்னா மனம் ப்ளஸ் ஆன்மாவோட மட்டும்தான் இருக்கும். ஆனால் அப்பப்போ இந்த உலகத்துக்கு அப்படின்னா இந்த பூலோகத்துக்கு வரும்போது இந்த உடல் அப்படின்ற இந்த போர்வைக்குள்ள வந்து சேரும்போது தான் நான் மோக்ஷா ஸ்டேட்ல இருக்கு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ இங்கே திரும்ப இங்கே வந்து நம்ம பாடி, மைண்ட், சோல் ஸ்டேட் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கும் போது நம்ம வந்து நிறைய இங்கே இயற்கைக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படின்னு நமக்கு புரியும். விலங்குகள் இனத்துக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். இந்த விருட்ச இனத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்திருக்கோம். நம்மளோட சுயமான நிலையை வந்து உயர்த்திக்கிறதுக்கும் நம்ம ஞானத்தை வளர்த்துக்கிறதுக்கும் வந்திருக்கோம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அண்ட் வந்து இன்னும் பல ஆன்மாக்களுக்கு நம்ம ஹெல்ப் செய்கிறதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்ற அற்புதமான விஷயங்கள் எல்லாமே நமக்கு அப்போ தான் புரியும். எப்போனா body plus mind plus soul இந்த மூன்று நிலைகளில் பேலன்ஸாக இருக்கும்போது தான் இதெல்லாம் புரியும். இது எல்லாமே நான் மோக்ஷா ஸ்டேட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. திரும்ப கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். ஸோ இது எல்லாமே கன்ஃபியூஷனாக இருக்கும். பட் ஆனால் மோக்ஷ நிலையும் உண்மை, மோட்சம் இல்லாத நிலையும் உண்மை. இந்த ரெண்டு நிலைகளும் இங்கே மாறி மாறி இருப்பது தான் நம்ம வந்து இங்கே இந்த பூலோகத்தோட சிறப்பு. இது எல்லாமே இந்த சத்தியங்கள் நமக்கு புரியணும் அப்படின்னா நிறைய தியானம் பண்ணணும். அந்த தியான சக்தியால் மட்டும்தான் உண்மைகள் புரியும், சத்தியங்கள் புரியும். பயணம் தொடரும்.